கண் கேட்கும் கனா நெஞ்சுக்குள் வினா, என் கூட நீ வந்தாய் இன்பம் என்பேனா.
இங்கதான் பூஜை வரப்போகுது, அப்படி ஓரமா வச்சிருங்க.
அப்படியே உள்ள வை.
பூஜா ஹாய். எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ஹாய் சித்தப்பா. ஹாய் ஹாய். இதான் வாசக்கால். எங்க இருக்கீங்க? ஹாய் மா, பாத்து வா மாமா.
ஆண்டி வாங்க ஆண்டி.
நீ வாமா ஃபர்ஸ்ட். பில்டர் அங்கிள் கேக்குறாரு, என்னப்பா இன்னும் ஆளை காணோம் ரெண்டு பேரையும்.
பரவாயில்ல, அங்கிள் வந்துட்டார்ல.
அங்கிள்லாம் டைமிங் இருக்காரு. அங்கிள் தான் செம்ம ஷார்ப்பு.
ஆழிப்போ சூழ்ந்திடும் அன்பிலான வீடிது.
நீ உள்ள போ.
ஆமா வர்ஷா, நீ உள்ள போ, ரொம்ப தள்ளி போகாத.
வாங்கம்மா வாங்கம்மா.
பிசுறு இருக்க மரத்துல பார்த்து.
இந்தாடா, கையில தொட்டு எல்லாருமே தடவ ஆரம்பிங்க. வாங்க. இப்படியா?
இப்படி இப்படி இப்படியே அப்படியே மேல. அவ்வளவுதான்.
கை பிசுறு.
அக்கா இந்த பக்கம் வாங்க, இப்படிக்கே வாங்க.
அத்தை ரிஸ்க்ல தான் இருக்கு ஃபுல்லா.
எல்லாரும் தடவுங்க. வாங்க வாங்க தடவுங்க. முதல்ல மஞ்சள் தடவுங்க, அப்புறமா குங்குமம் வச்சுக்கலாம்.
ஆளு கொஞ்சம் கொஞ்சம் தடவுங்க.
ஆமா,
தண்ணி இது இருக்கு.
இருக்கு இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் தடவுக்கா.
அப்படியே கையை உள்ள
கொஞ்சம் கொஞ்சம் தடவுங்க, எல்லாரும் வருவாங்க.
எல்லாரும் தடவட்டும். எல்லாரும் எல்லாரும் தடவுங்க.
இந்த பக்கம் தடவுங்க.
அவ்வளவுதான், தடவி விட்டேன்.
ஓகே.
ஆ ஆ கொடுங்க.
அப்படியே அடுத்தவங்க கிட்ட கொடுங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தரா தடவட்டும்.
வாங்க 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 வா விஜி வாங்க.
குச்சி இருக்கும் பத்திரம்.
கோபி அங்கிள் எங்க என்ன வரல ஆண்டி? ஓகே.
பூ இருக்குண்ணா.
தோ எப்படி இருக்கு பாருங்க அங்கிள், தோ இங்க கட்டி வச்சிருக்காங்க பாருங்க.
வா, அந்த மாலையை தூக்கிட்டு வந்தாச்சா?
எந்த மாலை?
வந்தாச்சு, எல்லாமே எடுத்துட்டு வந்தாச்சு. நீங்க இங்க வாங்க.
நான் இங்க காவலுக்கு நிக்கிறேன். எல்லாம் ஓடியாதீங்களா தப்பு தப்புன்னு.
ஒரு கொம்பு வச்சு நிக்க போறேன் இப்போ.
உங்களெல்லாம் நம்ப முடியும்.
மணிகண்டன் கொஞ்சம் பாருங்க.
மணிகண்டன்
ரொம்ப கியூட்.
ஆ.
வாடாம்மா வா, தடவுங்க வாங்க.
ரொம்ப இது பண்ணாத கையை.
பின்பக்கம்லாம் கூட தேய்ங்கடாமா, முன்ன பின்னெல்லாம் கூட தேய்க்கலாம்.
தடவாத இடத்துல
இதோ சைடுல எல்லாம் ஈரமாவே இல்ல பாரு.
தேய்க்காத, சைடுல எல்லாம் தேய்க்காத.
பொறுமையா தேய், பிசுறு பிசுறு இருக்க போகுது.
ஆ.
அப்படியே எல்லாரும்
போதுமா, எல்லார்கிட்டயும் கூட போதும், நீ ரொம்ப தடவாத. ஆண்டி கிட்ட கூட எல்லாரும் தடவட்டும். பாத்துடாமா, சிதும்பல் இருக்குது.
ஆமா ஆமா.
குட்டி குட்டியா இருக்கும் சில.
பூராமே
பஷா.
அந்த மயிலுக்கு தடவை, இந்த மயிலை மட்டும் விட்டாங்க பாரு.
மேல மேல. ஆ.
ஃபுல்லாவே தடவை.
மயிலுக்கு மேக்கப் போடல.
அப்புறம் அது உடம்ப சொல்லி சொல்லி காட்டும்.
அதுக்கு இது பண்ணிட்டாங்க.
பீதாம்பரியில காட்டுற மாதிரி காட்டும் அது.
அடடா, பெருமா கையில இருந்து வாங்கி.
சைடுல போய் என்ன பண்ற? என்ன பண்ற?
தொட்டு பாக்குறியா? இவரு வேற அடுத்து.
அம்மா, இப்ப அப்படியே மொத்தமா இது பண்ணிக்கலாம், மேட்ச் பண்ணிக்கலாம். அம்மா, என்ன பண்ற? துணி ஏதாவது இருக்கா?
இல்லப்பா, போதும்பா எல்லாருக்கும்.
அப்ப போதும்.
ஆன்டிசெப்டிக் எடுத்துக்க.
ஆமா, அதுக்கப்புறம் தேய்க்கிறதுக்கு கலரா போயிடாது.
சரி, சும்மா லைட்டா வைங்க, அவ்வளவுதான். வந்து பூஜா வந்து
நடுவுல ஃபில் பண்ணி விட்டுரு, அவள்தான்.
இந்த ரெண்டுத்துக்கும்.
ஆ, அங்க வை.
அங்க போய் சென்டர்ல ஒன்று வச்சு விடு, ஸ்பேஸ் ரொம்ப அதிகமா இருக்கு பாரு.
ஆமா, இதுக்கும் அதுக்கும் நடுவுல வை.
ஆ, ஓடு ஓடு.
இதோ இங்க ஒண்ணு வை. இங்க ஒண்ணு வை.
அது அங்க ஒன்று வை, அது அங்க ஒன்று வை.
வா, வேற யாரு? ஆ, நீ இங்க ஒண்ணு வை.
நீ ஒண்ணு வச்சிரு. அந்த கேப்ல
இங்க ஒண்ணு, அந்த கேப்ல ஒண்ணு.
ஒரு இடம் பார்த்து வச்சிட்டியா?
பார்த்து வச்சிட்டியா? Okay okay. வை.
அந்த பக்கம் ஒண்ணு வச்சிரு.
இங்க இங்க வை.
இந்த கேப்ல ஒண்ணு வை.
மயில் அந்த பக்கம்.
ஆ.
இந்த
போ, அந்த கேப் ஒண்ணு வச்சுட்டு தூரம் போ.
அவ்வளவுதான்.
அதான், அதான், அந்த மயிலுக்கு போ. இங்க போ, அந்த மயிலுக்கு போ, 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 போ.
பா, மல்லிப்பூ எங்கம்மா? அந்த இதுல எடுத்து போடலாம். மல்லிப்பூ.
அது
அவ்வளவுதான்.
ட, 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 ட,
இந்த மயிலுக்கு போகணும், அந்த மயிலுக்கு நடுவுல ஒண்ணு வச்சிருந்தோம், அவ்வளவுதான்.
ஆ, வா விஜய்.
அவ்வளவுதான்.
ஆ ஆ.
அதுல அப்படியே சுத்தி விடுவோம், சுத்து.
அத்தை அவங்களுக்கு கொஞ்சம் காது கேட்காது அங்கிள். வச்சாச்சுப்பா. ஆ, இப்போ என்னப்பா பண்ணலாம்?
அவ்வளவுதான் பாரு. இதுக்கப்புறம் அவர் வேலைப்பா. நீ அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் பண்ணு.
புரிஞ்சுக்கோங்க. மாட்டிட்டு இப்படி தூக்கி மாட்டிக்கங்க.
ஜி ஃப்ரேம் பார்த்து அழகழகா எடு, டிஃபரெண்ட் டிஃபரெண்டா எடு ஜி.
கிட்டக்க முடி போட்டு அப்படியே இழுத்து மேல ஒரு கட்டு கட்டி அவ்வளோதான். மாட்டுங்க, இது மாட்டுங்க, சரியா இருக்கு. இந்த இடம் மாட்டுங்க. அந்த இடம் மாட்டுங்கன்னா சரியா இருக்கும். ஆனா இந்த இதுவே ஆனா இது இது இந்த வெள்ளையை மாட்டுங்க, சரியா போயிடும். அவ்வளோதான், கரெக்டாக இருக்கு.
இறைவா.
இல்லை, அது அப்புறம் வைக்கும்போது
அப்புறம் அந்த இதெல்லாம் இன்னும் ஏத்தலையா?
அஞ்சு தான் இருக்கு போல இருக்கு.
அஞ்சு தான்.
ஏய் வச்சுக்கோ. சொன்ன கேட்க மாட்டேன்.
அஞ்சு இருக்கு பாருப்பா.
சரிம்மா, 9 அது.
அஞ்சு முத்தோட. வாங்கம்மா வாங்க.
ஜெய் இங்க பாரு.
கற்பூரம் இருக்கு.
ஜெய் இங்க பாரு.
கற்பூரம் இருக்கு. சாமி படம் எடுத்துன்னு வந்தீங்க, எங்கடா வச்சீங்க?
எத்தனை வரல.
அது இருக்காரு பிள்ளையார் தான்.
பிள்ளையார் வந்துட்டாரு. இல்லை, எத்தனை வந்தாங்க?
ஏ மணிகண்டா, சாமி கும்பிடு.
தொட்டு கும்பிடு.
ஏய் பொறுமையா விடுங்க.
மறுபடியும் பின்னாடி அப்படியே மெல்லமா, கை பத்திரம், கை பத்திரம்.
Slow motion.
அப்படியே அதுலயே சாச்சி விட்டு அவ்வளோதான்.
இப்ப பெரியவங்க அசகுங்க. அம்மா வாமா.
அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் அசைக்கிடுவோம்.
சரண்யா செல்வம்.
ஆமா.
Okay okay okay.
ஆமா, நானு.
நாங்க அசைக்கிறோம்.
பொறுமையா பொறுமையா வெட்டுறேன்.
Okay okay super.
வசம்.
போ, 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 தூக்கிட்டாங்க, வா.
அப்படியே கூட
ஏய், இன்னொரு ஆள் போப்பா, நீ போப்பா.
எடுத்துதான் இருக்கு.
கை தட்டுங்க.
கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு. இந்த உள்ள அப்படியே திருப்பி போட்டுருக்கேன்.
இப்ப அங்க போடணும் இல்லம்மா?
இல்லை, அதெல்லாம் அவங்க போட்டுருவாங்க. உள்ள வச்சுட்டு அதெல்லாம் வச்சுட்டு பண்ணிக்கலாம்.
ஆனா இது ஆணி. அந்த பக்கம் மட்டும் பார்த்து நில்லுங்க பக்கத்துல.
பின்னாடி பாத்து நில்லுங்க சொல்லிட்டேன்.
ஜெய் வாடா டேய்.
வாப்பா, வாப்பா, வாப்பா. அவர் அழுத்திக்குவாரு, அவர் அழுத்திக்குவாரு.
போட்டாச்சு, நீங்க எழுதிக்கோங்கண்ணா. தங்கமா கொட்டணும்.
கொட்டும், கவலைப்படாத. அது தங்க
போதும், மீதி எல்லாருக்கும் கொடுக்குறோம்.
எங்க பாருப்பா, என்ன என்ன மாதிரி அதே கதையில எடு எடுன்றதும் நான் தான் ஏற்கனவே எடுத்து வாயில போட்டது இருந்தது. இடி எடுக்க சொன்னாங்க.
அந்த அண்ணனை கொடுங்க. அண்ணன் குடுத்துட்டு அப்படியே உள்ள கொடுங்க.
ஏய், நீ பின்னாடி படியா, நீ இப்படி வாங்க.
ஸ்வீட் சாப்பிட.
ஸ்வீட் சாப்பிடவா?
ஸ்வீட் சாப்பிட.
நான் எல்லாரும் எடுத்துனீங்களா?
அடுத்த வருஷ காலம் வைக்கும், பூஜை காலம் வைக்கும், ரெண்டு பேரும்.
இப்படி வச்சிடலாமா? இங்கதான் பூஜை வரப்போகுது, அப்படி ஓரமா வச்சிடலாம்.
அப்படியே உள்ள வை.
கட்டை பாத்துமா, டச் பண்ணாத.
ஆமா, பிரிச்சு போட வேண்டியதுதான். ஆ, போடல, வாங்க.
வெயில்லாம் இருக்கு.
ஓகே தங்கம், வைங்க.
நான் இங்க
இப்போ போடுறாங்க, வச்சுக்கலாம். இந்த ஸ்ட்ரைட்ல போடாங்க.
அம்மா, அம்மா,
இல்லையா, இங்கே ஓகே வாங்க.
இந்த இடம் காலியா இருக்கு பாரு. அந்த இடம் ஃபுல்லா ஃப்ரீயா இருக்கு, போடுங்க.
நான் இங்க வச்சு வச்சு கொடுத்துறேன், அப்படியே எடுத்துட்டு போய்.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே எல்லாரும் வாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, எல்லாரும் வாங்கம்மா, எல்லாரும் வாங்க.
அம்மா வாங்க, உள்ள வாங்க.
வாங்கம்மா, வாங்கம்மா.
வாங்க, இதான் எங்க வீடு, வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
முறையா தொட்டு கும்பிட்டு வராங்க.
நான் உள்ள தொட்டு கும்பிட்டு வந்தேன்.
நீங்க தான் தொட்டு கும்பிடல. அப்படியா? சரி, சரி.
தம்பி போப்பா.
வாங்க வாங்க. ஆமா ஆமா ஆமா, தொட்டு கும்பிட்டு வாங்கப்பா.
வாடா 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 வாடா, பாத்து பாத்து.
வாங்கடா வாங்கடா. வா, நம்ம இன்னொரு சிங்கிள் வருவோம், இன்னொரு டேக் வருவோம். ஆமா.
வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
நீங்க
ஆழி போல் சூழ்ந்திடும் அன்பிலான வீடிது. ஓருயிர் போலவே நாங்கள் வாழும் கூடிது.
நிறையவும் எடுத்துக்க மாட்டோம், அளவா அளவா இருக்கும், நல்லா இருக்கும்.
காஃபி குடிச்சிட்டு இருக்கோம் நாங்கள் எல்லாரும்.
அதுக்காக தான் இது.
ஏய் பாத்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வரணும். அதை டப்பா மேல வச்சுக்கோங்க.
சாப்பாடு எல்லாமே எடுத்துட்டு வராங்க. டிஃபன் எல்லாத்தையுமே கொண்டு வராங்க ஒவ்வொருத்தரா. கல்ல தூக்கி தண்ணி தூக்கி வர. ஏ தண்ணி கேன் போட வந்தவன் ப்ரோ, தண்ணி கேன் போட வந்தவன் ப்ரோ நானு.
அவ்வளவுதான். சரியா?
சாம்பார் மட்டும் ஊத்திக்கங்கப்பா, தலைக்கிட்ட ஊத்தணும்.
கீழே வச்சுட்டு திருப்பி அது மேல வைக்காதீங்க.
அம்மா
அம்மா அம்மா இதை வச்சு குத்துறேன்டாமா.
பொங்கல்லாம் வச்சு குத்துடலாம்.
அதான் நான் வச்சு தூக்கி தூக்கு. அது ரெண்டு தட்டை இருக்கு. சட்னிலாம் மூணு வகையான சட்னி அங்க இருக்குது.
ஆ
இந்தாப்பா, இதுல சாம்பார் இதுல ஊத்திக்கப்பா.
வடை வடை இதெல்லாம் எடுத்துருவாங்க. எல்லாத்தையும் அங்கே எடுத்துட்டு போயிட்டு.
ஆண்டி ஏதாச்சும் வேணா சாப்பிட்டு கேளுங்க, சரிங்களா? பொறுமையா சாப்பிடுங்க ஆண்டி, எங்க போக போறீங்க?
இந்தாப்பா, இந்தாப்பா.
ஒண்ணு.
உங்களுக்கு இட்லி வேணுமா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கொஞ்சம் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டே.
ஓகேவா? ஏன் தங்கம்? மகிழ்ச்சிப்பா, ரொம்ப மகிழ்ச்சி. சீக்கிரம் கிரக பிரவேசத்துக்கு இதே மாதிரி வரணும் எல்லாரும்.
ஆ.
Thank you Vijay. Okay.
Ah okay aunty, bye aunty, thank you.
Idli.
Thank you.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இங்க பாரு, பார்க்க மாட்டான் அவரு வெக்கம். ஏ உன்னை பார்த்தாச்சுடா, நாங்க பார்த்துட்டோம்.
பரவாயில்ல, அதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சு இப்ப.
ஓகே ஓகே, வாங்கிக்கோங்க.
குடிங்க. Thank you வந்ததுக்கு. சீக்கிரமா கிரக பிரவேசத்துக்கு வாங்க.
நீங்க வேற எங்க வீட்டுக்கு முதல்ல.
ஆமா, ஆமா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே.
நீ
சித்தப்
சரண்யா கொடுத்துரு, சரண்யா கொடுத்துரு.
குடிப்பா.
பூரி சூரி.
பூரி சூரி. பூரி.
அவரும் போயிருக்காரா?
ஆமா ஆமா, ரெண்டு பேரும் தான் போய்க்கிறாங்க பொழுதுல.
ஆமா ஆமா.
நீங்க பூரியை நம்பி வந்தா பொங்கலை போட்டு ஏமாத்திட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா, பொங்கலை போட்டு ஏமாத்திட்டாங்க.
பால் காய்ச்சும் போது அப்ப பூரி.
ஆமா, தட்டு அந்த எந்த தட்டு?
நான் இதோ வச்சிருக்கேனே.
ஆ சரி, நான் ஓகே ஓகே.
இதுல போடலாம்.
அது இல்ல, நிறைய வச்சுட்டாங்கல்ல.
மாட்டுக்கு அதான் இதுல போட்டுடலாம்.
மொத்தமா ஒண்ணுத்துல போட்டு அப்படியே
வெளில மம்மி வச்சிருக்காங்க மாட்டு, அதில் போட்டு வீணே ஆகாது.
அதான் அந்த பை
ஆமா.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, ஹாய் சொல்லிட்டே இருங்க எல்லாரும்.
ஹாய்.
இப்போ மேல போயிட்டு எல்லாரும் வீடு பார்க்க போறாங்க. ஜெய் வா ஜெய்.
வந்து தங்குவேன். பயம் போயிச்சா சாயிச்சா?
வெற்றி கொடி கட்டு, மலைகளை விட்டு மறை விட்டு, லட்சியம் விட்டு மறை எட்டு, படையெடு படையப்பா.
நான் வருவேன், எல்லாம் கிளீனா வச்சிருந்தேன் பாப்பேன்.
அப்படியே இந்த பக்கம் அப்படி பார்த்து வைப்பேன்.
ஜெய் ஜெய் ரூம் எங்க? ஜெய் ரூம் எங்க?
இருக்கு.
ஜெய் ரூம் எங்க? ஜெய் ரூம் எங்க?
உள்ள entrance.
பெருசா இருக்கா இல்ல ஜெய் ரூம்?
ஸ்பெஷல் ரூம்
ரூம். இந்த அவங்களுக்கு
நான் போச்சு.
நான் கோச்சிங் வருஷம் ரூம் இல்லையா?
தம்பிக்கு அந்த
இதுக்கு மேல தலைவனுக்கு ஒரு ரூம் ரெடி ஆகும். ஆமா, தலைவன் கோச்சிங்னா வர்றதுக்கு.
அந்த பக்கம் அந்த பக்கம்.
ஆமா, இது வந்து
அங்கிள் இதை வைங்க, அங்கிள் அதை வைங்க.
லெஃப்ட் வந்துரும் வார்ட்ரோப், இது வந்து ஸ்லைடிங் டோர் வரும், அவ்வளவுதான்.
சூப்பர்.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
அதான் அவங்களது பால்கனி அது இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு முக்கியம் இல்ல, வீடு வந்ததுக்கு அப்புறம் சுத்தமா வச்சுக்கணும்.
அது முக்கியம்.
அதான் முக்கியம்.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, வரிசையா வாங்க, லைனா வாங்க.
கண்டிஷன் போட்டுருங்க மம்மி, டயத்துக்கு எல்லாரும் ஒண்ணா வந்து உட்காந்து சாப்பிடணும்.
ஆமா ஆமா, கரெக்ட். ஆமா ஆமா, தனித்தனி ரூம் கொடுத்தா
கலர் கலரா வரீங்களே, கலர்ஃபுல்லா இருக்கு படிக்கட்டு.
ஆமா.
ஆமா, பெல் வச்சிருங்க.
இல்ல, இங்க இருந்தே பாடி கொடுக்க வேண்டியதுதான். கலர்ஃபுல்லா தான் இருக்குது.
ரம்யா, இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. வீடியோ காலிங்லாம் இருக்கு.
என்னங்கடா?
ரூம் கீழே உட்காந்து ஆன் பண்ணா ரூம்ல என்ன பண்ண போற வீடியோ காலை பார்த்து அப்படியே கூப்பிட்டுக்கலாம்.
ஆ,
கனெக்ட் இன்டர் கனெக்ட் பண்ணி கூப்பிட்டுக்கலாம்.
எங்க கிட்ட கொடுங்க.
சாம்பார்லாம் ஊத்து.
ஓகேடா ஓகேடா, நம்ம வந்து அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
ஓகே, நல்லா கை காலெல்லாம் உதிருங்க.
நான் உதறுங்க. நீங்க இப்படி உள்ள வந்துட்டு போங்க. வந்துட்டு.
காய்ஸ், நாங்க எல்லாம் பாஸ் பாஸ் விளையாடிட்டு இருக்கோம். மேல இருந்து எடுத்துட்டு போனோம்ல வண்டியில வைக்கிறதுக்காக ஈஸியா இருக்குன்னு சொல்லிட்டு இங்க ஒருத்தர், நான் இங்க, ரம்யா அங்க, நடுவு ரெண்டு இன்டர்மீடியேட்டு அங்க.